ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமமும் ஆதலால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. எங்களுடைய அன்பார்ந்த devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். தற்சமயம் நாம் devotee nation tamil தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் புத்தாண்டு பலாபலன்கள். புத்தாண்டு அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் ராசி வரை இந்த பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த kanni rasi நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக இந்த kanni rasi அப்படின்னு எடுத்துட்டோம்னா மிகச்சிறப்பு. வருஷ ஆரம்பத்தில் ஒரு ஆறு மாத காலத்திற்கு மிகச்சிறப்பான யோகங்கள். ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், இது ரெண்டுமே போகிறோம். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு. ஸோ பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது ரெண்டு கிரகம் ஏற்படுகிறது. ரெண்டுமே முக்கியமான கிரகங்கள் நன்மையை தருது. சனி மூணு ஆறு பதினோராம் இடத்திற்கு நன்மையை செய்வார். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்றுக்கு நன்மையை செய்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. ராசியிலே இந்த கேது பயிற்சியாய் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார், அதுவும் நன்மை. இவ்வளோ நாளாக ராசியில் கொண்டு கேது பகவான் தங்களுக்கு தேவையில்லாத பழிபாவங்கள், இன்னல்கள், வாதம், வம்பு வழக்குகள், நீதிமன்ற பிரச்சனைகள், கெட்ட பெயர்கள், அசிங்கம், அவமானங்களை எல்லாம் கொடுத்து வந்த கேது பகவான் தங்கள் ராசியை விட்டு பயிற்சியாய் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு சிம்மத்துக்கு போயிடுறார். இப்போ நீங்கள் தப்பிச்சுக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. ராசிக்கு இரண்டாம் இடம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னால் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல சனியோடு இருக்கார், அதுவும் நன்மை. நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். வீடு வாங்கலாம், நகை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். இருந்து வந்த கடன் தொல்லை அறவே விலகும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். அந்யோன்யங்கள் உண்டாகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஏற்படும். கண்டிப்பாக ரொம்ப நாளாக தடைபட்டு வந்த திருமணங்கள் இந்த ஆண்டு நிச்சயிக்கப்படும். பொருளாதார உயர்வு, அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். மூன்றாம் இடத்துல புதன். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்தை அடையலாம். கல்விச்சாலைகள், கல்விக்கூடங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள், இதில் எல்லாம் பணிபுரியக்கூடியவர்கள் மற்றும் மாணவர்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள் நடத்தக்கூடியவர்கள், நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் யோகம். உயர்கல்வித்துறை மிகச்சிறந்து விளங்கும். அந்த கல்வித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை, மாணவர்களுக்கும் நன்மை. ஆடிட்டிங், கணக்கு வழக்கு பார்த்தல், எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, சொற்பொழிவு, ஜோதிடம், இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், இந்த மாதிரி கணக்கு வழக்கு, வருவாய்த்துறை, வருமான வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, இவங்கெல்லாம் இந்த புதனுக்கு தான் வருவாங்க. புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்க எல்லாமே இந்த ஆண்டு மிகச் சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறத அடையலாம். கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ராசிநாதன் கன்னி ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால. நான்காம் இடத்துல சூரியன் சேர்க்கை மிகச்சிறப்பு. குருவுடைய வீட்டில் சூரியன். தாயாருக்கு இருந்து வந்த உடல்நலக் கோளாறு விலகும். சகோதர உடன்பாடுகள் ஏற்படும். கூட அண்ணா தம்பிகள், அக்கா தங்கச்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அசையாத சொத்து, குடும்ப சொத்தை ஏற்படுத்தலாம். வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். அரசாங்க ஆதாயம் நமக்கு கிடைக்கும். அரசியல்லையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணலாம். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள், விவகாரங்கள் விலகும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் சனி மிகச் சிறப்பு. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். கடன் தொல்லை இருக்காது. மருத்துவ செலவுகள் குறையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். வெளிநாடு போகலாம். மாணவர்கள் சிறப்பான கல்வி உண்டாகும். தொழில் முன்னேற்றம். குறிப்பாக சொல்லப்போனால் சுக்கிரன் சனி சேர்க்கை தொழில், எந்த தொழில் பண்ணாலும் செய் தொழிலில் இரட்டிப்பு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொருளாதார உயர்வு, வருமான உயர்வு, கடன் தொல்லை நீங்கள், அதுக்கு மூணு தான் காரணம். மிகச்சிறப்பான தரையோகம். குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழில் அவங்களுக்கெல்லாம் நன்மை. வாகன சம்பந்தமான தொழில், சின்ன போல்டு நெட்டு தயாரிக்கிற கம்பெனியிலிருந்து பெரிய மிஷின்ஸ் தயாரிக்கிற கம்பெனியில் வேலை செய்கிறவங்க வரைக்கும் நன்மை தான். மிகச்சிறப்பு யோகம். அதே மாதிரி ஆபரணம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கும் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்து ராகுவும் ஆறில் சேரும் பொழுது மிகச்சிறப்பு. சனியோடு சேரும் பொழுது நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். ராகுவும் மூணு ஆறு பதினொன்றுக்கு நன்மை செய்வார். வெளிநாட்டு பணங்கள் நமக்கு வரும். வெளிநாட்டு பொருளாதார நிதி இங்கே வரும் நமக்கு. அங்கே யாராவது நம்ம குடும்பத்திலிருந்து போய் சம்பாரித்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள். மறைமுகமான எதிரிகள் வீழ்வார்கள். இருந்து வந்த கடன் தொல்லைகள் அவசியம் விலகும். உடல் உபாதைகள், நரம்பு கோளாறுகள், சில பேர் நரம்பு கோளாறுகளால் இருந்திருப்பீங்க, அதெல்லாமே இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி நடக்கும். ராகு ஏழுலேருந்து ஆறுக்கு பயிற்சி ஆகும் பொழுது அந்த நோய்கள்லாம் நிவர்த்தி ஆயிரும், கவலைப்பட வேண்டியதில்லை. பேச்சுவார்த்தையின் மூலம் காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை தருகிறார். தடைபட்டு வந்த திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வம்சவிருத்தி ஏற்படும். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள் இதெல்லாம் ஏற்படும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, வீடு, வாகனம், வசதி இதெல்லாமே அவர் கொடுக்கிறார். இப்போது kanni rasi அப்படின்னு பார்த்தோம்னா சனி, குரு, மற்ற கிரகங்கள் எல்லாமே மிகச் சிறப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மிக சாதகமாக தான் நமக்கு விளங்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த ஒரு ஆண்டெல்லாம் பார்த்தோம்னா இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி சனியும் சரியில்லை, அர்த்தாஷ்டம சனி, ராகுவும் சரியில்லை, கேது சரியில்லை, குரு சரியில்லை, மிக துன்பம் துயரத்தில் இருந்த தங்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மிக உன்னதமான ஒரு பொற்காலம். இந்த ஆண்டில் நீங்கள் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து துறையினரும், அனைத்து அதாவது படிக்கிற துறையிலிருந்து வேலை வாய்ப்பு, திருமணத்துறை, உத்தியோகம், இந்த மாதிரி என்னென்ன எதிர்பார்க்கிறோமோ எல்லா துறையுமே சிறந்து வழங்கக்கூடிய அமைப்பைத்தான் இந்த கிரகங்கள் ஏற்படுத்துது.
அதனால் கன்னிராசின்னு எடுத்துட்டால் தொண்ணூற்றொம்பது சதவிகித நன்மைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு ஏற்படுகிறது. எனவே கன்னிராசி நேயர்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவிகித நன்மைகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவ் ஆகுறதுன்னு அர்த்தம். இப்போது கிரகங்கள் நான் முதல்ல சொன்னேன், ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள். ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் தான் பயிற்சி. அப்படி இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த நன்மை தீமைகள் அப்படின்னு வச்சு தான் நாங்கள் எல்லாருமே இந்த பொதுவான பலன்களை சொல்கிறோம். இந்த பொதுவான பலன்களில் சில பேருக்கு இந்த பலாபலன்கள் சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம், அந்த சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும், இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். அதுதான் நமக்கு இண்டிவிஜுவலாக பேசும். இப்போ அதில் வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது, நடப்பு தசாபுத்தி என்ன நடக்குது, இதெல்லாம் பார்த்தும் இந்த காம்பவுண்டாக இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்ல பலன்களையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு தாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை தெரிஞ்சுக்கணும். அப்படி சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் தெளிவான பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். நாமெல்லாம் இந்த யூடியூப்பில் இந்த சேனலில் நம்ம சேனலில் வச்சுருப்பேன் devotee nation tamil தொலைக்காட்சி மற்றும் டிவோட்டி நேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சி, இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணின்னு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறையா ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் பத்தோட பதினொன்னா தான் பார்க்குறோம். அது போக ஜாதகம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நிறைய பேருக்கு ஜாதகம்னா என்னன்னே தெரியாது. அதனால் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், இந்த நேரத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஜாதகம் அப்படின்னா ஜாதம் அப்படிங்கிற சொல்லிற்கு என்ன அர்த்தம்னா பிறப்பு, ஜனனம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் ஜாதகா. ஜாத கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிறப்பினுடைய கர்மாக்கள். ஜாதகம் அப்படின்னா பிறப்பு, அகம்னா நம்மளை பற்றி, நம்மளை பற்றி குறிப்பு, பர்த் சார்ட். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்குல்ல, பயோடேட்டா கேட்குறாங்க வேலைக்கு போனால், அந்த மாதிரி பிறப்பினுடைய குறிப்பு. அந்த பிறப்பு எப்படி உண்டாகுது எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் ஜாதகம்னு நினச்சிக்கிறீங்க. உண்மை அதுதான். ஆனால் இந்த பிறப்பினுடைய கட்டம் எப்படி அமையுது? நீங்களோ நானோ அவரோ மற்றவர்களோ கேட்டு நம்ம பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டங்கள்னு இந்தந்த கிரகங்கள் தான் இருக்கணும்னு கேட்டு யாரும் வாங்கிட்டு வர்றதில்லை.
அது இருக்கிற நேரத்தில் நாம் பிறக்கிறோம். பிறக்கும் பொழுது நாம் பிறந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லது இருக்கலாம், கெட்ட கிரகங்களும் இருக்கலாம். இப்போ எப்படி அந்த பிறப்பு அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதா பதவி பூர்வ புண்ணியானா லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. பூர்வ புண்ணியங்கள் இருபத்தி ஓரு தலைமுறையில் நாம் செய்த பாபங்கள் புண்ணியங்களை வைத்துத்தான் பதவி, இந்த ஜென்மால நமக்கு பதவி கிடைக்கிது. நீ இவனாரு, நீ அவனாரு, நீ இந்த வேலையை செய், நீ அந்த வேலையை செய்ன்னு சுவாமி நமக்கு வந்து ஜாதகத்தை அமைச்சு கொடுக்குறார். ஒரே விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம், ஒரே மீன ராசியில் பிறந்திருக்கலாம். அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான், இவன் இங்கே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். ராசியும் இதுவும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுதா? அப்படி தான் இந்த கோச்சார பலன்கள் மற்றதெல்லாம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது. இப்போ நல்லா ஒம்பது கிரகங்கள், எட்டு கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த எட்டு கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். ஏன்னா ஒரு குடம் பால் இருக்குது, ஒரே ஒரு சொட்டு விஷம் போகிறோம், தூண்டு விஷம் போகிறோம், இந்த ஒரு குடம் பாலும் விஷமாயிரும். அப்போ நல்ல கிரகத்தையும் ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல கிரகத்தினுடைய பலாபலன்களையும் தடை செய்துவிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்லை, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தி ஒரு தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்திருக்கோம். தாத்தா, அப்பா, உப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ kanni rasi ன்னு எடுத்தால் kanni rasi யில் பல கோடி பேர் இருப்பா உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது. நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை களைய முடியும், தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலனையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.